Hello friends, welcome to Southernfoodforyou channel. இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை ஸ்கூல் திறந்துருச்சு, பாப்பா போயிட்டாங்க. லீவ் கிடையாது பாப்பாவுக்கு, மெஹுலுக்கு மட்டும்தான் லீவு. இன்றைக்கி வந்து சுட சுட சாதம் சூடாக இருக்குது. அதுக்கப்புறமா இன்றைக்கி டெய்லி ரொட்டீனில் இன்றைக்கி என்ன பண்ணோன்னு பார்க்கலாமா? ஃபுல் மீல்ஸ்னால எப்போதும் போல் ரசம் இருக்குங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார். எல்லா காய்கறிகளையும் லெஃப்ட் ஓவர் ஆகிடுச்சு. ஸோ மிச்சம் மீதி என்னென்ன காய் இருக்கோ அவ்வளோ காயும் இன்றைக்கே காலி பண்ணணும்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சாச்சு. கிளே பாட்டில் வச்சு சாம்பார் தான் பாருங்கள். இது நிறைய இருக்கிறதுனால இன்னொரு பவுலில் வச்சுருக்காங்க. கேரட் சாம்பாருங்க இன்றைக்கி. அதனால தான் இந்த மாதிரி திப்பி திப்பியாக அதோட கலரில் இருக்க ரவுண்ட் ரவுண்டாக நறுக்குனது. நான் கிளே பாட்டில் பண்ணுறப்ப நல்லா வதக்கிடுவேன். ஸோ அதனால் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் இன்றைக்கி காய்கறிகள் எல்லாம் பார்க்கலாமா? எல்லா காய்கறிகளையும் கடைசி ஆயிடுச்சு, இன்னும் வாங்கல. அதனால மிச்சம் மீதி காய் என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் இன்றைக்கி பண்ணியாச்சு. வாழைக்காய் பொரியலுங்க, இரும்பு பாத்திரத்தில் பண்ணது, அதனால கலர் எப்படி இருக்கும். பாவக்காய் கூட இரும்பு பாத்திரத்தில், இரும்பு வாணலியில் பண்ணது தான். அதுக்கப்புறமா இது வந்து நமக்கு கத்திரிக்காய்.